56 வருடங்களாக குழந்தையின் கருவை பெண் ஒருவர் வயிற்றில் சுமந்தது மருத்துவர்களையே அதிர வைத்துள்ளது. இந்த வினோத சம்பவத்தின் பின்னணி இதோ. பிரேசில் நாட்டை சேர்ந்தவர்தான் டானிலா வேரா. 81 வயதான இவருக்கு பல ஆண்டுகளாக வயிற்று வலி இருந்து வந்துள்ளது. எனினும் சமீப காலமாக வயிற்று வலி அதிகரித்ததால் மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். முதலில் சிறுநீர் தொற்று காரணமாக இருக்கலாம் என கருதிய மருத்துவர்கள் அதற்கு சிகிச்சை அளித்துள்ளனர். ஆனால் அப்போதும் வயிற்று வலி சரியாகாத காரணத்தினால் ஸ்கேன் எடுத்து பார்த்துள்ளனர். அப்போதுதான் அனைவருக்கும் அதிர்ச்சி காத்திருந்தது. மூதாட்டி டானிலாவின் அடிவயிற்று பகுதியில் இறந்த நிலையில் ஒரு சிசு இருப்பது தெரிய வந்தது. மருத்துவ உலகில் இதன் பெயர்தான் ஸ்டோன் பேபி. பெண்ணின் கர்ப்பப்பையில் குழந்தை உருவாகாமல் கர்ப்பப்பைக்கு வெளியே உருவானால் அதுதான் ஸ்டோன் பேபி என்று கூறப்படுகிறது. டானிலா இளம் வயதில் முதன்முறையாக கருவுற்ற சமயத்தில் இந்த ஸ்டோன் பேபி உருவாகி இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. கர்ப்பப்பையை விட்டு வெளியே வளர்ந்ததால் இந்த கரு சில நாட்களில் இறந்திருக்கும். அவ்வாறு இறந்த பிறகு சில நாட்களில் ஸ்டோன் பேபியாக மாறியிருக்கும். டானிலாவுக்கு அதன் பிறகு 7 குழந்தைகள் பிறந்துள்ளன. எனினும் அவருக்கு வயிற்று வலியானது தொடர்ச்சியாக இருந்துள்ளது. சமீபத்தில் ஏற்பட்ட அதீத வலி காரணமாகவே அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை இருப்பது கண்டறியப்பட்டது. வயிற்றில் 56 ஆண்டுகளாக இருந்த ஸ்டோன் பேபியை மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை மூலம் அகற்றினர். எனினும் அதன் பிறகு ஏற்பட்ட தொற்று காரணமாக டானிலா உயிரிழந்தார். கர்ப்பப்பைக்கு பதிலாக அதன் வெளியே கரு உருவாகும் சில அரிதான நிகழ்வுகள் இங்கு நடந்துள்ளன. இதை எக்டோபிக் பிரெக்னன்சி என்று அழைப்பார்கள். கருவுற்ற முட்டை கர்ப்பப்பைக்கு வெளியே உருவாகும். அந்த கருவினால் வளர முடியாது. அது போன்ற ஒரு அரிய கேஸ் தான் இது. இது போன்ற நேரங்களில் அதிகப்படியான வலி அல்லது இரத்தப்போக்கு ஏற்படும். ஆனால் டானிலாவுக்கு இது போன்ற எதுவும் ஏற்படவில்லை. எக்ஸ்ரே எடுக்கும் வரை எந்த அறிகுறிகளும் வெளிப்படையாக தென்படவில்லை என்று மருத்துவர்கள் கூறியுள்ளனர். 56 வருடமாக பெண் ஒருவர் இறந்த கருவை வயிற்றில் சுமந்த இந்த சம்பவம் மருத்துவ உலகத்தையே வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.